சந்தகை தாளிக்கிறப்போ கொஞ்சமாக நிலக்கடலை சேர்த்தி தாளிச்சிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, 2 ஸ்பூனுக்கு உளுந்து, ஒரு 2 ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கிறேங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வறுத்த நிலக்கடலை ஒரு 4 ஸ்பூன் சேர்த்தி அதையும் நல்லா அதே எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி 2 வெங்காயத்தை சேர்த்திருக்கேங்க. இப்போ தக்காளி 2 சின்ன சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கிறேன். இப்போது கூடவே டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் இந்துப்பு சேர்த்திக்கிறேங்க. உப்பையும் போட்டு நல்லா தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாங்க. எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்தி அதையும் வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்கிற சந்தகையை சேர்த்தி எல்லாத்தையும் கிளறிடலாங்க. நிலக்கடலை சேர்த்தி தேங்காய் எண்ணெயில் சந்தகை தாளிக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.